உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். அந்த தேசத்தை தொடணும், அதை அழிக்கணும் என்று ஒருவேளை எந்த தேசமாவது ராஜாவது நினைத்தாலே அந்த தேசத்தின் மீது பேர் ஆபத்துகள் வரும், பேர் இழப்புகள் வரும், நஷ்டங்கள் வரும், கஷ்டங்கள் உண்டாகும். ஏனென்றால் கர்த்தர் சொன்ன வார்த்தை, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். ஆகினால் அந்த தேசத்தை ஒரு மனிதனும் அழிக்க முடியாது. அதுக்காக நாம் வருத்தப்பட வேண்டியது அவசியம் இல்லை. ஏனென்றால் கர்த்தரே அதற்கு அக்னி மதிலாய் இருக்கிறார். இஸ்ரேல் தேசத்திற்கு அதன் மத்தியில மகிமையா எழுந்தருளுகிறார். சின்ன சின்ன சேதத்தை ஏற்படுத்தலாம், ஆனா பெரிய சேதத்தை முற்றிலுமா அழிக்கணும் என்று ஒரு வேளை நினைத்து கொண்டு இருக்கிற நாடுகளாகட்டும், நிச்சயமாக முடியவே முடியாது. ஏனென்றால் இது நான் சொல்லவில்லை, பரிசுத்த வேதாகம் சொல்லுகிறது. ஏசாயா 54:17 சொல்கிறது, உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். இஸ்ரேல் தேசத்துக்கு தான் இந்த வார்த்தை சொல்லுகிறார். இஸ்ரேலுக்கு சொல்லுகிறார். யாக்கோப் என்ற இஸ்ரேலுக்கு, அந்த சந்ததிக்கு சொல்கிறார். அவருடைய சந்ததியை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். அந்த தேசத்தையோ இல்ல அங்க இருக்கிற இனத்தையோ அங்க இருக்கிற மக்களையோ அழிக்கவே முடியாது. கர்த்தர் ஒப்பு கொடுத்தால் தவிர மற்ற எந்த நாடானாலும், அமெரிக்கா போல 10 இல்ல 100 அமெரிக்கா எழுந்தாலும், ரஷ்யா போல 100 ரஷ்யாக்கள் அந்த தேசத்துக்கு விரோதமா எழுந்தாலும் அதை நிச்சயமா அழிக்க முடியாது. கர்த்தர் ஒப்பு கொடுத்தால் மாத்திரம்தான் அந்த தேசத்தை அழிக்க முடியும். இது நிஜமான சத்தியம். அதே சங்கீதம் 122 சொல்லுகிறது, இஸ்ரேலின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை சிநேகிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்கள். அப்படி என்றால் இஸ்ரேலை நேசிக்கிறவர்கள், இஸ்ரேலை அன்பு வைக்கிறவர்கள் அவர்கள் சுகித்திருப்பாங்க. யாரா இருந்தாலும் சரி, அந்த தேசத்தை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பாங்களாம், ஆசீர்வாதமா இருப்பாங்க. அதுதான் கட்டளை, தேவனுடைய கட்டளை. தேவனை மீறி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மீறி அந்த தேசத்தை எந்த மனிதனாலும் அழிக்க முடியாது.
நேபுகாத்நேச்சர் ராஜாவினுடைய கையிலே ஆண்டவர் 70 வருஷம் ஒப்பு கொடுத்தார். பாபிலோன்ல போய் அவர்கள் 70 வருஷம் அடிமையா இருந்தார்கள். மீண்டும் கர்த்தர் அதை விடுதலையாக்கி அவர்களை கொண்டு வந்து அந்த மீண்டும் அந்த கானான் தேசம் என்று சொல்லப்படுகிற இன்றைக்கு இருக்கிற அந்த இஸ்ரேல் தேசத்தை கர்த்தர் கட்டி எழுப்பினார். நெகேமியா, எஸ்தர், எஸ்ரா இவர்கள் எல்லாம் அந்த தேசத்தை மீண்டும் கட்ட ஆரம்பித்தார்கள், ஆலயத்தை கட்ட ஆரம்பித்தார்கள். கர்த்தர் அதற்கு வாசலை திறந்தார். யூத ஜனங்கள் மனம் திரும்பி ஆண்டவரை நோக்கி மன்னிப்பு கேட்டு ஜெபித்தார்கள். கர்த்தர் அவர்களுக்கு வழிகளை திறந்து மீண்டும் அந்த தேசத்தை கட்டும்படி, இடிந்து போன சுவர்கள் எல்லாம் கட்டும்படி நெகேமியா, எஸ்ரா இவர்கள் செய்தார்கள். இது வரலாறு, இது சரித்திரம். இதை யாரால அழிக்க முடியாது. அந்த தேசத்தை அவர் தம்முடைய கரத்துல பாதுகாத்து கொண்டு இருக்கிறார். மீண்டும் இயேசு கிறிஸ்து அந்த இஸ்ரேல் தேசத்துல தான் இறங்கி வரப்போகிறார். அங்கே இருந்து இந்த பூமியை 1000 வருஷம் அரசாட்சி செய்ய போகிறார். அந்த தேசத்தை ஒரு மனிதன் அழிக்கணும்னு நினைச்சா கர்த்தர் விடுவாரா? விடவே முடியாது. கர்த்தரோடு யுத்தம் செய்ய முடியுமா? தேவனோடு யுத்தம் செய்ய முடியுமா? முடியவே முடியாது. நாம் மனிதர்கள், அவரால உண்டாக்கப்பட்டவர்கள், அவரால சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். அவர் சுவாசம் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் நமக்கு சுவாசத்தை தந்த தேவன், அவரை எதிர்க்க, அவரோடு யுத்தம் செய்ய எந்த மனிதனால கூடும்? எந்த மனிதனாலும் கூடாது. இந்த யுத்தங்களை உண்டு பண்ணுவது, விரோதங்களை உண்டு பண்ணுவது, இதெல்லாம் யார் என்றால் லூசிபர். இவன்தான் கர்த்தருக்கு விரோதமாக யுத்தம் செய்கிறான். லூசிபர் என்பவன் சாத்தான் என்று சொல்லப்படுகிறது. அவன் கீழே தள்ளப்பட்டு விட்டான். அவன்தான் இப்பொழுது ராஜாக்களுக்குள்ளே அவன் நுழைந்து அந்த தேசத்தை அழிக்க வேண்டும் அவன் யுத்தம் செய்கிறான். கர்த்தரோடு யுத்தம் செய்கிறான். அவன் அந்த தேசத்தோடு அல்ல, அந்த சாத்தான் அந்த இஸ்ரேல் தேசத்தோடு அல்ல, கர்த்தரோடு யுத்தம் செய்கிறான். பிசாசுக்கு ஒரு ராஜா தேவை. அவனும் ஆவியா இருக்கிறான். அவன் நேரடியாக அந்த தேசத்தை அழிக்க முடியாது. மனிதர்கள் மூலமாக புகுந்துதான் அவன் யுத்தத்தை செய்ய முடியும். அதே போல கர்த்தரும் மனிதனுக்குள்ள இருந்துதான் எல்லா காரியத்தையும் செய்வார். ஆகையினால இந்த தேசத்தை அழிக்க முடியாது. அது இயேசு கிறிஸ்துவின் வருகையில அது 7 வருஷம் புறஜாதியினுடைய கரத்துல கொடுக்கப்படும். அது வரைக்கும் அந்த தேசத்தை அழிக்க முடியாது. ஆண்டவருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. அந்த மேற்கு எருசலேம், கிழக்கு எருசலேம் என்று இரண்டாக பிரியும் போது பாதி இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் பாதி யூதர்களுக்கும் பிரிக்கப்படும். அப்பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை சமீபமாய் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு வருகைக்கு அடையாளமே என்ன தெரியுங்களா? இஸ்ரேல் தேசம்தான். இயேசு இந்த பூமிக்கு வருவதற்கு அடையாளம் இஸ்ரேல் தேசம்தான். அந்த தேசத்துல நடக்கிற யுத்தங்கள், அந்த தேசத்துல ஏன் யுத்தம் நடக்கிறது? அந்த ஆலயம் கட்டுவதற்காக மீண்டும் ஒரு ஆலயத்தை கட்டப்பட வேண்டும். அதற்காக தான் இந்த யுத்தங்கள் நடக்கிறது. பிசாசானவன் கர்த்தரோடு யுத்தம் செய்கிறான். இஸ்ரேல் ஜனங்களோடு அல்ல, அவன் ஜனங்களோடு அந்த தேச கர்த்தரோடு யுத்தம் செய்கிறான். அதே போல இஸ்லாமிய சகோதரர்களோடும் இந்த இருவருக்கும் அவன் பகையை உண்டாக்கி அவன் யுத்தம் செய்ய வைக்கிறான். இதுல அநேக அப்பாவி மக்கள் மரிக்கிறார்கள். அதன் பொருளாதாரம் வீழ்ச்சி உண்டாகும், சேதங்கள் உண்டாகும், பல பொருளாதார வீழ்ச்சி தேசத்துல ஏற்படும். அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாம் மற்றொரு தேசத்துக்கு பெயர்ந்து செல்வார்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் செய்வது கர்த்தர் அல்ல. இதற்கு பின்பாக இருப்பது லூசிபர். இதை நமக்கு நன்றாக தெரியும். புரிந்தவர்களாகிய நாம் கர்த்தரிடத்துல நாம் ஜெபிக்க முடியும். அந்த தேசத்தின் சமாதானத்துக்காக, அங்க இருக்கிற இஸ்ரேல் சுற்றிலும் இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்களுடைய தேசங்களுக்காக நாம் ஜெபிக்க தான் முடியும். மற்றபடி நாம் எதையும் செய்ய முடியாது. என்னால் எல்லாம் கர்த்தருடைய கரத்துல இருக்கிறது. அவர் வருகைக்கு இது அடையாளங்கள், வேறு ஒன்றும் கிடையாது. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கு அடையாளம். இதை தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேல் தேசம் எல்லோருக்கும் தெரிந்த தேசம். அந்த தேசத்தின் மீது தேவனுடைய வல்லமை, தேவனுடைய அபிஷேகம், தெய்வ பிரசன்னம் அந்த தேசத்தை மூடி இருக்கிறது. அவர் மகிமையின் மேகம்.